بسم الله الرحمن الرحيم.
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு எதிராக நம் கண்ணும் முன்னால நிற்கிறாங்களே சங் பரிவார கூட்டங்கள், அவர்களுக்கு நாம் தான் எதிரி. ஆனால் நம் சமூகத்துக்குள்ளே இருந்து கொண்டு இஸ்லாமிய வழிபாட்டில் தலையிட்டு இஸ்லாமியர்களை இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றுகின்றார்களே, இவர்கள் எப்பேற்பட்ட எதிரிகள் என்பதை சமுதாயம் உணர வேண்டும். அவன் என்ன செய்வான்? அதிகபட்சமா செயல்ல போடுவான், இல்ல ஏதோ ரெண்டு பேரும் அடிச்சு கொள்ளுவான். அல்லாட்ட நம்ம நிம்மதியா போயிடலாம் இல்ல. ஆனா தங்களை தாங்களை இஸ்லாமியர்கள் என்று கூறி, முஸ்லீம் என்று கூறி, ஆலிம்கள் என்று கூறி, பட்டம் பெற்றவர்கள் என்று கூறி நம்முடைய கொள்கைகளை சீரழித்து குழிதோண்டி புதைத்து தர்காவின் பக்கம் இழுத்து சென்று நம்மை நரகத்தை நோக்கி அழைக்கிறார்களே, இவர்கள் யார்? இது மோசம்ங்கிற. ஏன்னா நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ராமர் கோயிலை கட்டிட்டாங்க. அங்க நீங்க போக போறீங்களா? சர்ச்சுக்கு போவீங்களா? போக மாட்டீங்க. ஆனா கோயிலும் இல்லாம சர்ச்சும் இல்லாம இஸ்லாத்தின் பெயராலே இன்னொரு இணை வைத்தலை நிகழ்த்தி நடைமுறைப்படுத்தி உருஸ் எடுத்து கந்திரி எடுத்து அவுலியாக்களும் கையேந்துங்கள், அவுலியாக்களுக்கு சந்தனம் பூசுங்கள் என்று நம்மை இணை வைப்பாளர்களாக இந்த சமுதாயத்தில் உள்ள ஆண்களையும் பெண்களையும் இளைஞர்களையும் சீரழிக்கின்றார்களே, இவர்களுக்கு எதிராக அல்லவா முதல் குரல் கொடுக்க வேண்டும். எது மறுமை வாழ்வை நாசப்படுத்தும்? மற்ற மற்ற விஷயங்கள்ல நரகத்துக்கு அல்ல மன்னிக்கக்கூடிய வாய் மன்னிக்கவே மாட்டாரே. நிரந்தர நரகத்தை நோக்கி மக்களை இழுத்து செல்லக்கூடிய ஒரு காரியத்தை ஒரு சமூகம் என்ற பெயரிலே, தான் படித்தவர்கள் என்ற பெயரிலே, தன்னுடைய பெயரை இஸ்லாமியர் பெயராக சூட்டிக் கொண்டு ஒட்டுமொத்த சமூகத்தில் ஒரு தீமையை புகுத்த நினைக்கின்றார்களே. நான் தவ்ஹீத் ஜமாத் பக்கம் வாங்கன்னு சொல்லல, தவ்ஹீத் ஜமாத்தை வந்து சேருங்கன்னு சொல்லல. அது எங்க நோக்கமும் இல்லை, ஆசையும் இல்லை, அது எங்க சிந்தனையும் இல்லை. தௌஹீதின் பக்கம் வாருங்கள், ஏகத்துவத்தின் பக்கம் வாருங்கள், இணை வைப்பிலிருந்து வெளியேறுங்கள், தர்காக்கு செல்லக்கூடியவர்களாக உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். எந்த சூழலிலும் நீங்கள் இணை கற்பிக்கும் நிலையிலேயே மரணித்து விடாதீர்கள் சகோதரர்களே. இலாஹ இல்லல்லா என்பதை எல்லாரும் சொல்றான், முஸ்லீம் மட்டும் தான் சொல்றானே. சொல்லி கொடுத்தா யார் வேணாலும் சொல்லுவான். மதுரை ஆதீனம் கூட சொல்றாரு, சங்கராச்சாரியார் கூட சொல்லுவாரு. ஆனா லா இலாஹ இல்லல்லா என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்னு புரிஞ்சீங்களா? அதை உள்ளத்தால ஏற்றீர்களா? உள்ளத்தால் ஏற்றதை அமல்களில் நடைமுறைப்படுத்தினீர்களா? அல்லாவை தவிர வேறு கடவுள் இல்லை.
அதே மாதிரி கடவுள்னா யாரு? சிலை வழிபாடு மட்டுமல்ல, இன்ன பிற காரியங்கள் மட்டுமல்ல, அல்லாவை போல இன்னொரு மனிதனுக்கும் பார்வை உண்டு, அல்லாவை போல இன்னொரு மனிதனுக்கு கேள்வித்திறன் உண்டு, அல்லாவை போல இவர்கள் பிரார்த்தனைக்கு செவியேற்பவர்கள் என்று நீங்கள் உங்க உள்ளத்தால் நினைத்தாலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை விட்டு வெளியேறிவிட்டீர்கள். அல்லாஹ் ஒருவன் என்று நம்புவது மட்டுமல்ல, அல்லாஹ்க்கு இணை இல்லை என்று நம்புவது மட்டுமல்ல, அல்லாஹ்க்கு துணை இல்லை என்று நம்புவது மட்டுமல்ல, அல்லாஹ் யாரையும் பெறவில்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை என்பது மட்டுமல்ல, கடைசியா சொல்றான குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக அவனை போல எதுவும் இல்லை, எவரும் இல்லை என்பதில் நீங்கள் ஆணித்தரமாக இருக்க வேண்டும். இந்த கடைசி நிலையில தர்கா நம்மளை தகர்த்தெறிகிறது. அஸ்ரக்த நபியே நீர் இணை வைத்தாலும் லயகுபதன்ன அமலுக்க, உன்னுடைய அமல்களை எல்லாம் நாம் அழித்து விடுவோம். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்றா, அல்லாஹ்வுடைய தூதரை இணை வைக்கல, வைக்கவும் மாட்டாங்க, வைக்க போறவங்க இல்ல, அவங்க இன்னைக்கு வரைக்கும் இறை தூதர் தான். ஆனா அல்லாஹ் நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக, சிவகாசியில் இந்த பகுதியில வசிக்கக்கூடியவங்க புரியணும் என்பதற்காக, தர்காக்களை யார் நடத்துகின்றார்களோ அவர்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் உச்சாணியில் அடிக்கிறார். நபிமார்கள் இறைவனோடு நெருங்கியவர்கள், இறைவனோடு இந்த வகியை பெறக்கூடியவர்கள், அவர்களுக்கே எந்த நன்மையும் இல்லை இணை வைத்து விட்டால் என்று அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டான்னா, நீங்களும் நானும் ஏமாத்துறோம், உங்க செயல் எங்க செயல் ஏமாத்துறோம், நீங்களும் நானும் எப்படி தப்பிக்க முடியும்? நபிகளாரே அப்படித்தானே, நபியே நீர் இணை வைத்தால் அல்ல சொல்லிட்டானே, வா அமல நாசமாக்கணும் சொல்லிட்டானே. அப்ப நீங்க தர்காவுக்கு போயிட்டு நோன்பு வச்சா உங்க நோன்பு அழிஞ்சிரும். நீங்க தர்காவுக்கு போய்கொண்டே தொழுதா உங்க தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்க தர்காவுக்கு சென்று கொண்டே சக்காத்து கொடுத்தா உங்க சக்காத்து நிராகரிக்கப்படும். நீங்கள் தர்காவுக்கு சென்று கொண்டே ஹஜ் செய்தால் உங்க ஹஜ் புறக்கணிக்கப்படும். நான் நல்லது செய்றேனே, நான் 5 நேரம் தொழுதேனே, நான் காலம் பூரா நோன்பு வச்சேனே, நான் வருஷம் வருஷம் ஹஜ் செஞ்சேனே, என் சொத்தெல்லாம் தான என்ன வேணாலும் நீ செய், இணை வைத்தியா? தர்காவுக்கு போனியா? தாயத்து கட்டினியா? அல்லாஹ்க்கு சிறுக்கு செஞ்சீல? இது இல்லாமல் நீ செய்திருந்தால் அதான் முக்கியம். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இந்த அமல்கள் எல்லாம் செய்திருந்தால் அல்லாஹ் உங்களுடைய அமலில் ஒரு அணுவையும் குறைக்க மாட்டான். நிலையிலேயே சிறுக்கு நமக்கு வேண்டாம், தர்கா நமக்கு வேண்டாம். தர்கா நம்மளை நரகில் கொண்டு போய் விட்டு விடு சகோதரர்களே. உண்டா இல்லையா? இன்னைக்கு யாரோ இறந்து போனவங்களுக்கு கபரை கட்டி பூஜை செஞ்சு புனஸ்காரம் செய்து அவங்களை போல சந்தனம் பூசி தேர் இழுத்து சேரவில்லை. நபிகளா அந்த செயலெல்லாம் தெரிஞ்சா சொன்னாங்க. நபிகளா உயிரோடு இருக்கும்போதே சொன்னாங்க, லா தஜல கபரி அதா ஈதன் என்னுடைய கபரை திருவிழா நடக்கும் இடமாக ஆக்கி விடாதீர்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. பெருமாளை தெரிஞ்சுதான் சொல்லி இருக்கிறாங்க, பெருமாளை புரிஞ்சுதான் சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நானும் மௌத்தா போவேன். எப்படி மத்த மத்த சமுதாயம், குறிப்பாக யகூத நசராக்கள், அதை பத்தி பெருமாளை சொல்றாங்க, லானத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும். அல்லாஹ்வுடைய சாபம் எவ்வளவு பெரியது பாருங்க. நான் சாபம் விட்டு ஒண்ணு நடக்க போறதில்லை, நீங்க எனக்கு சாபம் விட்டா ஒண்ணு நடக்க போறதில்லை. ஆனா என் அருமை சகோதரர்களே, அருமை சகோதரிகளே, இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய என் இஸ்லாமிய பெருமக்களே, உங்களை பார்த்து நபிகளார் சொல்லுகின்றார்கள், நபிகளார் அறிவுறுத்துகின்றார்கள், நபிகளார் நமக்கு நற்செய்தி சொல்லுகின்றார்கள். லஅனத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும். யார் மீது? அலல் யஹூதவ நசாரா, இருவர் மீதும் சாபம் ஏன் இறங்கணும்? அவர்கள் இரு சமுதாயமோ அவர்கள் இறக்கப்பட்ட நபிமார்கள் மரணித்து விட்டால் அந்த அடக்கஸ்தலங்களை வணக்கஸ்தலங்களாக மாற்றினார்களே, ஆகவே அவர்கள் மீது சாபம் உண்டாகட்டும் என்று நபிகளார் இது சமுதாயம் குறித்து எச்சரிக்கின்றார்களே, அந்த எச்சரிக்கை நமக்கல்லவா? அருகாவை நிர்வகிக்க கொள்ளவா? நாம் அதிலிருந்து வெளியேற வேண்டும் அல்லவா? அந்த சிந்தனையிலிருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும் அல்லவா? யுகன்னாஸ், ஓ மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்ற, நான் சொல்லல, நீ யார அஞ்சணும்? அல்லாஹ் அஞ்சணும். ஏன்? வகசோ யௌமல்லா யஜ்சி, மறுமை நாளிலே அந்த அந்த மறுமையினுடைய விஷயங்களிலே ஒரு பிள்ளை தந்தைக்கு உதவ முடியாது, ஒரு தந்தை பிள்ளைக்கு உதவ முடியாது, ஒரு கணவன் மனைவிக்கு உதவ முடியாது, ஒரு மனைவி கணவனுக்கு உதவ முடியாது, ஒரு தலைவன் தொண்டனுக்கு உதவ, சமுதாயத்திற்கு யாரும் உதவ முடியாது.